ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. வேற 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 லெவலுங்க. மீண்டும் மீண்டும் நம்பர் ஒன்ங்க. சண்டேனாவே ட்ரெண்டிங் தான், ட்ரெண்டிங்னாவே விகா தான், விகானாவே நம்பர் ஒன் தான் அப்படின்னு மீண்டும் மீண்டும் அந்த சாதனையில் இருக்காங்க. என்னுடைய யூடியூப்பில் அப்டேட்டை பாருங்களேன், 4 மினிட்ஸ் அகோன்னு காட்டுது. ஆனால் ஒரு 6 ஹவர்ஸ்க்கு அப்புறம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். கிட்டத்தட்ட வந்து 23 லட்சம் பக்கத்தில் போயிருக்காங்க. 67,000 லைக்ஸ், அப்புறம் 1500 கமெண்ட்ஸ் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய சாதனையை மீண்டும் மீண்டும் பண்ணுறாங்க. உண்மையுமே சொல்லணுன்னா இது யார் பார்த்தாலும் இப்போ சாதாரணமாக மகாநதி தான் வரும் ட்ரெண்டிங்கில் சண்டேனா அப்படிங்கிற மாதிரி ஒரு நார்மல் ஆடியன்ஸ், நார்மலாக யூடியூப் பார்க்குற எல்லாத்துக்கும் அவ்வளோ ஒரு சாதனையை இந்த சேனல் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இந்த சீரியல். ஏன்னா பொதுவாக அந்த ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு 50 கேட்டகரியை ஓரளவுக்கு எல்லாருமே பார்ப்பாங்க. குறிப்பாக டாப் 10 எல்லாருமே பார்ப்பாங்க யூடியூப்பில் இருக்கவங்க. சரி, ட்ரெண்டிங் இன்றைக்கி என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பார்க்குறோம்ல, அது மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சீரியலே பார்க்காத ஒரு சிலர் கூட இந்த ட்ரெண்டிங்கில் இருக்க விஷயத்தை பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ட்ரெண்டிங்க்கு கிடைக்கிற ஒரு முக்கியமான அங்கீகாரம் அப்படிங்கிறது தான். பின்ன விகாவுடைய, அதுவும் விஜயோட அழகான கேரிங், இது யாராச்சும் மிஸ் பண்ணுவாங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சந்தோஷமாக.